எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிங் டெய்லர்ஸ் சேனல்லேருந்து பேசுகிறேன். தையல் தொழில் செய்துட்டு வரோம் நண்பா நண்பிகள் எல்லோருக்கும் இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ பார்க்குறோம். அதாவது இந்த டென்ஷன் செட். இது எல்லாரும் என்ன பண்ணுவோம்னா, தைக்கும்போது இதை பெருசாக நம்ம கண்டுக்க மாட்டோம். ஸோ இப்போ பாருங்கள், நானும் அந்த மாதிரி தான் கொஞ்ச நாள் அப்படியே விட்டதுனால அதுக்குள்ளே இருக்க நூல் சிக்கியிருக்கிறது எனக்கு தெரியல. ஸோ நான் இன்றைக்கி அதை திறந்து பார்ப்போம். லைட்டாக சிக்கி இருந்தது. ஸோ எனக்கு ஓகே, கொஞ்சமாக தான் இருக்குது. ஒரு சில பேருக்கு இதில் நிறையா சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் நம்மளுக்கு பாபின் நூல் டைட்டாக ஆகிற மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து கரெக்டாக கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. கொஞ்ச நாள் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறது இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க அப்பப்போ. இப்போ பாருங்கள், நான் அந்த நூலை எடுத்து க்ளீன் பண்ணி திரும்ப ரீசெட்டு பண்ண போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாகவே எடுத்து முடிச்சுட்டு நம்ம ஒரு கிளாத்தை வச்சு க்ளீனாக அதை தொடச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணி கரெக்டாக எடுத்துக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், இப்போது அதோட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் மொத்தம் தனியாக எடுத்து செப்பரேட் செப்பரேட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு 5 பீஸ் இருக்குது. அதை அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு திரும்பவும் பக்கவாக அதே மாதிரி ஒன் பை ஒன்னாக போட்டுக்கோங்க. இதில் முக்கியமான விஷயம், நம்ம எப்படி அதை கழட்டி எடுத்தோமோ அதே மாதிரி சேமாக அதே மாதிரி ஃபிட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு பிளேட் மாற்றி போட்டிங்கன்னா கூட நம்மளுக்கு த்ரெட்டு சரியாக வராது. அதை கேர்ஃபுல்லாக செய்யுங்க. அதுக்கு நம்ம வீடியோவை நல்லா ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ கடைசியாக அந்த ஸ்ப்ரிங்கு போட்டுட்டு இப்போ நட்டு போட்டு திருப்பிக்கலாம். எனக்கு நான் வைக்கிற லெவல் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் லைட்டாக டைட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணி பார்த்து எது உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம டைட் பண்ணிக்கலாம். நம்ம டென்ஷன் செட்டுன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா அதில் தான் நம்ம மேல் தையலோட டைட்னஸ் இருக்கும். அதை கரெக்டாக பார்த்து பண்ணிக்கோங்க. எனக்கு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் இதை வந்து கரெக்டாக எடுத்து க்ளீன் பண்ணி மாற்றி திரும்ப ரீசெட் பண்ணிட்டேன். நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நான் எப்படி பண்ணிக்கணும் அதை கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். அப்படி தெரியலன்னா கடையில் கொடுத்தும் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் டைலரிங் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரியான ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் பற்றி நிறையா போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி ஸ்டிச்சிங் வீடியோஸும் போட்டுட்ருக்கோம். வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த மாதிரி வீடியோக்கள் தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். பாருங்கள், முழுசாக முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம சின்னதாக ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம். ஓகே, பர்ஃபெக்டாக முடிஞ்சுது. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.